ஆண்டவருடைய பரிசுத்தமான திருநாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்பதாக வேதத்திலே எழுதியிருக்கிறது. அந்த ஆண்டவருடைய வேத புஸ்தகத்தை குறித்து சில காரியங்களை ஆண்டவருடைய பாதத்திலிருந்து நாம் தியானித்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நாளிலே கர்த்தருடைய வேத புஸ்தகமானது தேவனுடைய பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் அவராலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் வேதத்தில் வாசித்து அறிந்திருக்கிறோம். அதை குறித்து இன்னும் கொஞ்சம் சற்று ஆழமாக இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் நமக்கு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், அது தேவனால் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களையும் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். அநேக பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள் அந்த பாடங்களை நடத்துவதற்கு ஆயத்தப்பட்டு வந்திருக்கிறீர்கள். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொருவராக உங்களுடைய பாடப்பகுதிகளை வந்து நடத்தலாம். முதல் பகுதியை நம் மத்தியிலே சகோதரர் யாபேத் அவர்கள் வந்து பகிர்ந்து கொள்வார்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அனைவருக்கும் ஸ்தோத்திரம். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 1லிருந்து 13 வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். அதில் வாசிக்கும் போது இதை நம்ம என்ன சொல்ல வராங்கன்னா, ஆலயம் கட்ட நினைத்த போது தாவீது செய்தது என்ன, நாத்தான் சொன்ன மறுமொழி என்ன, தேவன் நாத்தானிடம் சொன்னது என்ன, இதை பற்றி நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, தாவீது ராஜா வந்து ஆண்டவர் வந்து எல்லா சத்துருக்கள் கிட்டே இருந்தும் காப்பாற்றி இருக்காரு. அப்படி இருக்கும்போது தாவீது ராஜா வந்து நாத்தானை கூப்பிடுறாரு. நாத்தான் வந்து ஒரு தீர்க்கதரிசி. நாத்தானை கூப்பிட்டு கேட்குறாரு, நான் வந்து கேதுரு மலர்களான வீட்டில் வந்து நான் சந்தோஷமா இருக்கேன், ஆனால் தேவனுடைய பெட்டி, தேவனுடைய பெட்டினா உடன்படிக்கை பெட்டி, அது வந்து திரையில் நடுவில் இருக்கு. அப்படி இருக்கும் போது நான் ஆண்டவருக்கு வந்து ஒரு ஆலயத்தை கட்ட போறேன், ஏன்னா நான் வந்து நல்ல வீட்டில் இருக்கேன், என்னோட ஆண்டவருடைய பெட்டி வந்து ஒரு திரையில இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாத்தான்வேல் கிட்ட கேட்குறாரு. நாத்தான்வேல் என்ன சொல்றாரு, ராஜா தேவன் வந்து உங்க கூடயே இருக்காரு, உங்க மன விருப்பத்தின்படி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. நாத்தான்வேல் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கல. ஏன்னா யாருக்கு வந்து ஆலயம் கட்ட போறாங்கன்னா ஆண்டவரோட பெட்டிக்காக தான்
நாத்தான் வேல் கிடையாதுங்க, நாத்தான்.
நாத்தான் ஆண்டவருடைய பெட்டிக்காக தான் அந்த ஆலயமே கட்ட போறாங்க. ஆனா நாத்தான் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கல. உங்களுக்கு வந்து தாவீது ராஜா வந்து இது மாதிரி ஆலயம் கட்ட போறாரு, அது கட்டலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வந்து ஒரு இது கூட ஒரு ஆண்டவர்கிட்ட கேட்டு முடிவெடுக்கணும் அப்படின்னு இல்லாம ராஜா கிட்ட சொல்லிடுறாரு, உங்க இஷ்டப்படி நீங்க செய்யுங்க, ஆண்டவர் உங்க கூடயே இருக்காருன்னு சொல்லிடுறாரு. ஆனா அன்னைக்கு ராத்திரியே வந்து கர்த்தருடைய வார்த்தை வந்து நாத்தானுக்கு வந்து உண்டாகுது. அப்படி ஆண்டவர் வந்து சொல்றாரு, நான் வந்து உங்க எல்லாரையும் வந்து பார்த்து கொண்டு வரேன், நீங்க சிறைப்பட்டதுல இருந்து நான் உங்களை பார்த்து கொண்டு வரேன். அப்படி இருக்கும் போது நான் வந்து உங்ககிட்ட ஆலயம் வேணும், ஆலயம் கட்டணும் அப்படின்னு நான் சொல்லி கேட்டேனா அப்படின்னு நான் கேட்கல. நீ வந்து என்னோட தாசனாகிய தாவீது கிட்ட சொல்லு, நீ வந்து எனக்கு ஆலயம் கட்ட வேணாம்ப்பா, நீ வந்து உன் பிதாக்களோட இதுல சந்தோஷமா இரு, நான் வந்து உன்னோட கர்ப்பத்தின் கனியாகி உன்னோட சந்ததியில இருந்து ஒருத்தரை வந்து எழுப்புவேன், அவர் வந்து எனக்கு ஆலயம் கட்டுவாரு, நீ எனக்கு கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி நாத்தான் கிட்ட ஆண்டவர் சொல்றாரு. இது நாத்தான் வந்து ராஜா கிட்ட சொல்றாரு. இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில வந்து எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் முதல் உரிமையை வந்து நம்ம ஆண்டவர்கிட்ட கொடுக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்யற பிள்ளைகளா இருக்கணும். இது நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு நம்ம முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி அதை ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட வந்து அந்த ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, நாங்கள் இதை செய்யலாமா, இது செஞ்சா உங்களுக்கு சித்தமா, உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி செய்யறவங்களா இருக்கணும். இதை வந்து நம்ம கத்துக்கிறோம். ரெண்டாவது என்னதுன்னா, தேவனுடைய வார்த்தைகளை மீறி நடந்தால் என்ன ஆபத்து உண்டாகும். இது வந்து 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 1லேருந்து 24 வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது இதுல ஒரு கதை கொடுத்துருக்காங்க. என்னதுன்னா, பெத்தேல் யூதாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசி அவர் வந்து பெத்தேலுக்கு வராரு. பெத்தேலுக்கு வந்து அந்த ராஜா கிட்ட வந்து பேசுற, உங்களுடைய பலிபீடங்கள்லாம் எடுத்து போடப்படும் அப்படின்னு பேசுறாரு. அப்படி பேசிட்டு இருக்கும் போது ஆண்டவர் வந்து இந்த தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாரு, நீ வந்து அந்த பெத்தேல்ல வந்து தண்ணி குடிக்கக்கூடாது, போஜனம் அப்பம் புசிக்கக்கூடாது, நீ போன வழியா திரும்பி வரக்கூடாது, வேற வழியா தான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ராஜா வந்து இந்த தீர்க்கதரிசியை சொல்றதெல்லாம் கேட்டு, தீர்க்கதரிசி சொல்றதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த தீர்க்கதரிசி கிட்ட வேண்டிக் கொள்றாரு. நீங்க வந்து என்னோட அரண்மனைக்கு வந்து அப்பம் புசிங்க, தண்ணீர் குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அந்த தீர்க்கதரிசி சொல்றாங்க, இல்ல ஆண்டவர் வந்து எனக்கு கட்டளையிட்டு இருக்காரு, நான் வந்து இங்க அப்பம் புசிக்கவும் கூடாது, தண்ணீர் குடிக்கவும் கூடாது சொல்லிட்டு அவர் வேற வழியா திரும்பி போயிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் போது இந்த பெத்தேல்லையும் நிறைய தீர்க்கதரிசிகள் இருக்காங்க. அப்படி இந்த ஒரு வயதான தீர்க்கதரிசி ஒருத்தர் இருக்காரு. அவரோட குமாரர்கள் வந்து இந்த பெத்தேல்ல நடக்கிற யூதாலேருந்து வந்த தீர்க்கதரிசி இதெல்லாம் செஞ்சாரு சொல்லிட்டு இந்த பெத்தேல்ல இருக்க தீர்க்கதரிசிகள் போய் அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. ஒரு வயதான தீர்க்கதரிசி அங்க ஒருத்தர் இருக்காரு. அந்த தீர்க்கதரிசிகள் குமாரர்கள் வந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும் போது இதெல்லாம் நடந்து முடிச்சிட்ட பிறகு அந்த யூதால இருந்த தீர்க்கதரிசி வேற இடத்துக்கு போயிட்டாரு. இதை பார்த்துட்டு இருந்த பெத்தேல்ல இருக்க தீர்க்கதரிசிகள் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லும் போது அந்த தீர்க்கதரிசி கேட்கிறாரு, அந்த மனுஷர் இப்போ எங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, அவங்க வேறு வழியா நடந்து போயிட்டாங்க. சரி, அப்போ அந்த வயதான தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, இல்லை நம்ம போய் அவரை கூட்டிட்டு வரலாம், கூட்டிட்டு வந்து அவரை நம்ம சாப்பிட வைக்கலாம், தண்ணி குடிக்க வைக்கலாம் அப்படி சொல்றாங்க. அப்படியே வாங்க போய் நம்ம தேடலாம் போகும்போது ஒரு கர்வாலி மரத்துக்கிட்ட அந்த யூதால இருந்து வந்த தீர்க்கதரிசி உட்காந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் போது இந்த பெத்தேல்ல இருக்க தீர்க்கதரிசி சொல்றாரு, நீங்க வந்து வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வந்து அப்பம் புசிங்க, தண்ணீர் குடிங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த யூதால வந்து தீர்க்கதரிசி வந்து ஒத்துக்கல. தேவன் வந்து எனக்கு வந்து இங்க எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படி சொல்லும் போது இந்த வயதான தீர்க்கதரிசி சொன்னல, அவரும் வந்து சொல்றாரு, நானும் ஒரு தீர்க்கதரிசி தான், ஆண்டவருடைய வார்த்தை வந்து எனக்கும் உண்டாச்சு, நீங்க வந்து என் வீட்டுக்கு வந்து வரணும், என் வீட்டுக்கு வந்து அப்பம் புசிக்கணும் சொல்லி ஆண்டவர் சொன்னாரு. ஆனா உண்மையிலேயே பார்த்தா இது வந்து ஆண்டவர் சொல்லலை, அவர் வந்து அவர்கிட்ட பொய் சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த யூதாவில் வந்து தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, இவரும் ஆண்டவர்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்கல. ஏன்னா நீ சாப்பிடக்கூடாதுப்பா, தண்ணி குடிக்கக்கூடாதுப்பான்னு சொல்லி ஆண்டவர் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ திருப்பி இன்னொருத்தவங்க வந்து சொல்றாங்க, நீ இதை செய்யணும் சொல்லி ஆண்டவர் என்கிட்ட சொன்னாரு அப்படி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கணும், ஆண்டவரே நான் போலாமா போகக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்கணும். ஆனா இவர் கேட்கல. ஆண்டவர்கிட்ட கேட்காம இவர் வந்து அந்த பெத்தேலில் இருக்க தீர்க்கதரிசி வீட்டுக்கு போயிட்டார். போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு தீர்க்க தரிசனம் உருவாகுது. உருவாகி என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து நான் இருக்கக்கூடாது, புசிக்கக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல வந்து நீ புசிச்சிட்ட அப்படி சொல்லும் போது இந்த தீர்க்கதரிசிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவர் திரும்பி வரும்போது வர வழியிலேயே ஒரு சிங்கம் வந்து இவரை தாக்கி அவரோட பிதாக்களோட அவர் சேர முடியாம அந்த இதுலயே வந்து இறந்து போயிடுறாரு. இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட ஒரு விஷயத்த செய்யக்கூடாது அப்படி சொல்றாருன்னா அதை செய்யக்கூடாது. திருப்பியும் வந்து இல்லை நீ இதை செய்யலாம், நீ செய்யலாம்னு சொல்லிட்டாங்க அப்படி சொன்னா நம்ம முதல்ல ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏன்னா ஆண்டவர்கிட்ட இருந்து தான் நமக்கு வந்து அந்த இது வந்தது, நீ செய்யக்கூடாதுன்னு வந்தது. திருப்பியும் நீ செய்யணும் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அது நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து இந்த பதிலுக்கு அந்த ஆண்டவர்கிட்ட இருந்து நம்ம சொல்ற, ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்றது தான் இருக்கணும், நீ செய்யணும் செய்யக்கூடாதுன்னு. யார் பேச்சையும் நம்பி நம்ம வந்து ஆண்டவர் இதை வந்து மீறி போகக்கூடாது.
இதுல வந்து இன்னொரு கருத்து என்ன, இந்த காலத்துக்குரிய கருத்து என்ன அப்படின்னா, ஆண்டவர் வேதத்துல வெளிப்படுத்தி இருக்கிற விஷயத்திற்கு மாறாக யாராகிலும் கருத்துக்களை சொன்னால் அந்த கருத்துக்கள் வேதத்தால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா, மற்ற தீர்க்கதரிசிகள் மூலமாய் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா, எழுதப்பட்டிருக்கிறதா என்பதை என்ன செய்யணும், பார்த்து அப்படி எழுதியிருந்தால் மாத்திரம்தான் ஒத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் கடவுள் சொன்ன காரியத்தை ஒருத்தவங்க மாற்றி அமைக்கலாம் நம்முடைய வசதிக்கேற்ப அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த கருத்துக்கு வேத ஆதாரத்தில் இருக்கிறதா, வேத வசனத்தில் ஆதாரம் இருக்கிறதா என்பதை பார்த்த பிற்பாடுதான் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் சொல்லுகிற கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த கருத்து வேதத்தோடு ஒத்திருக்கிறதா என்பதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிய வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த தீர்க்கதரிசி தன் உயிரையே இழந்தார். ஆனா இவருக்கும் யார் சொன்னது, இன்னொரு தீர்க்கதரிசி பொய்யான தரிசனத்தை சொன்னார், என்னோட கடவுள் பேசினார்னு சொன்னார். ஆனா பொய்ய சொன்னதுனால, அந்த பொய்யை அவர் நம்பினதுனால அவரு தப்பு யாருது,
அந்த யூதால
பொய் சொன்ன தீர்க்கதரிசி தான் பெரிய தப்பு பண்ணிட்டார். ஏன்னா இந்த தீர்க்கதரிசியை கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்து கடவுள் பேசாம இருந்தும் பேசினாருன்னு சொல்லி சொன்னார். அப்போ இந்த கடைசி நாட்கள்ல நிறைய பேர் தங்களை தீர்க்கதரிசின்னு சொல்லிக்கிட்டு நீங்க நிறைய தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற சத்தியத்துக்கு விரோதமான தீர்க்க தரிசனங்கள் நிறைய இன்னைக்கு சொல்லப்படுது. அந்த தீர்க்க தரிசனங்களை நாம் கேட்கிற நாம் அதை நம்பி நிறைய பேர் அதன் பின்னாடி போகிறார்கள். அப்படி அந்த மாதிரி பொய்யான தீர்க்கதரிசிகளை தீர்க்க தரிசனங்களை நம்புகிறவர்கள் இந்த தீர்க்கதரிசி கொலை செய்யப்பட்டது போல கர்த்தருடைய வருகை நாளில் அழிக்கப்படுகின்ற ஒரு அபாயத்தில் இருக்கிறார்கள். அதனால கர்த்தருடைய வேதம் தான் நமக்கு முழுமையான தீர்க்க தரிசன வார்த்தைகள் அடங்கிய புஸ்தகமாக இருக்கிறது. எந்த ஒரு தீர்க்க தரிசனத்தை எந்த ஒரு தீர்க்கதரிசி சொன்னாலும் கர்த்தருடைய வேதத்தில் அது இருக்கிறதா என்பதை சோதித்து பார்த்து அதன் பின்புதான் அதை நாம் என்ன செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த கருத்து வெளிப்படுத்துகிறது.
ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமென்.
அடுத்த ஒன்று வந்து அடுத்த ஒரு காரியம், தீர்க்கதரிசிகளுடன் தேவன் எவ்விதமாக தொடர்பு கொண்டார். எண்ணாகமம் 12:6.
அப்பொழுது அவர், என் வார்த்தைகளைக் கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன்.
எப்படி தேவன் வந்து எப்படி தீர்க்கதரிசிகளோட தொடர்பு கொள்றாருன்னா, தரிசனத்துல வந்து அவருக்கு வெளிப்படுத்துவார். தரிசனத்துல ஆண்டவரை தரிசனத்துல அவருக்கு வெளிப்படுத்துவாங்க. சொப்பனத்துல வந்து அவரோட பேசுவாங்க. ஏன்னா நம்ம பாவம் செஞ்ச பிறகு தேவனோட இருந்து நேரடியான தொடர்பு முடிந்து போச்சு. அதனால ஆண்டவர் வந்து நம்ம மனுஷர்களோட தீர்க்கதரிசிகளோட எப்படி பேசுறாருன்னா, சொப்பனத்தின் மூலமும் தீர்க்கதரிசனம் மூலமாகவும் பேசுறாங்க. ஆமென்.
கர்த்தருக்கு சோத்திரம். அனைவருக்கும் சோத்திரம். அடுத்த கேள்வி, எவ்வளவு தேவ வாக்கியங்கள் தேவ ஆவினால் அருளப்பட்டு இருக்கிறது? எவ்வளோ? அதுக்கு 2 தீமோத்தேயு 3:16 எடுத்துக்கலாம். தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினால் அருளப்பட்டு இருக்கிறது. அப்போ தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினால் தான், எல்லா தேவ வாக்கியங்களும் தேவனோட ஆவினால் தான் அருளப்பட்டு இருக்கிறது.
அதுல தேவ வாக்கியங்கள்னு சொல்லப்பட்டிருக்கா, வேத வாக்கியங்கள்னு சொல்லப்பட்டிருக்கா?
வேத வாக்கியங்கள் எல்லாமே தேவனோட ஆவினால் தான் அருளப்பட்டு இருக்கிறது. எவ்வளோ தேவ வாக்கியங்கள்? எல்லா தேவ வாக்கியங்களுமே தேவனோட ஆவினால் தான் அருளப்பட்டு இருக்கிறது. ஆமீன்.
இதில் ஆறாவதாக எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, பைபிளில் தேவன் தம் சொந்த கரத்தால் எழுதிய பகுதி என்ன? இப்போ உபாகமம் 4:12, அந்த அக்னியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோட பேசினார். வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதே என்று ஒரு ரூபத்தையும் காணவில்லை. அப்போ ஒரே மலையில் ஆண்டவர் வந்து அந்த மலையை வந்து அக்னியினால் சூழ்ந்து அந்த அக்னி வந்து வான எல்லை வரை எட்டி அவ்வளோ பெரிய அக்னியை ஜுவாலையை ஆண்டவர் வந்து உருவாக்கி அந்த அக்னியின் நடுவிலிருந்து அந்த எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு ஜுவாலை எரியுது, மலை ஒரே மலை எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும், பர்வதம், அந்த மலை பர்வதம் வந்து வானம் மூட்டும் அவ்வளோ ஹைட்டில் இருந்திருக்குது. அந்த வானத்தை நோக்கி அவ்வளோ தொழுவில் வந்து ஆண்டவருடைய அக்னி ஜுவாலை வந்து அதில் வந்து அக்னி அவர் வந்து தோன்றுறார். அவர் தோன்றுறாருன்னா அவருடைய ஒளி, ஒளினா ரெண்டு ஒளி இருக்குல்ல, இந்த ஒளி அக்னி. அப்போது அந்த நெருப்பு, நம்ம அக்னின்னு சொல்கிறோம், நெருப்புன்னு தமிழில் சொல்கிறோம். அதில் உருவம் எதுவும் இல்லை. அந்த உருவம் இல்லாத இடத்துல ஆண்டவர் வந்து இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாம் வந்து நின்று ஆண்டவருடைய வார்த்தையை அந்த கட்டளையை அவர் அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறாருன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக மோசேயை வந்து கூட்டு வந்து மொத்தமாக சபையாக நிற்க வைக்கிறார். அந்த ஜனங்கள்லாம் நிற்க சொல்ல அதை ஒரு ரூபத்தையும் காணவில்லைன்னா ரூபம் உருவம் கிடையாது. சத்தத்தை தான் கேட்குறாங்க. என்ன சத்தம் கேட்குறாங்க? அவர் அந்த 10 கட்டளையை சொல்றாரு. 13வது வருஷம் படிங்க.
நீங்கள் கைக்கொள்ள வேண்டும் என்று அவர் உங்களுக்கு கட்டளையிட்ட 10 கற்பனைகளாகிய நம்முடைய உடன்படிக்கையை அவர் உங்களுக்கு அறிவித்து அவைகள் 2 கற்பலகைகளிலே எழுதினார்.
அப்போ அவர் வந்து அறிவிக்கிறார். எதை அறிவிக்கிறாரு? 10 கட்டளையை அந்த அக்னி ஜுவாலையிலிருந்து அறிவிக்கிறார். அறிவிச்சு அவர் என்ன பண்றாரு? அந்த உடன்படிக்கையை 2 கற்பலகைகளில் எழுதுறார். அவருடைய விரலால் எழுதுறார். ஆண்டவருடைய கையின் விரலால் அவர் எழுதுறார். அதனால வந்து தம் சொந்த கரம். மற்றதெல்லாம் வந்து தீர்க்கதரிசிங்கிட்ட சொல்லி அந்த தீர்க்கதரிசி வந்து நம்ம பைபிள் எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த 10 கட்டளையை மட்டும் கடவுள் வந்து எழுதுறார். அவருடைய சொந்த திருக்கரத்தால் எழுதுறார். அப்போ அதனுடைய 10 கட்டளையை ஏன் அவர் கரத்தால் எழுதுறாருன்னா, அந்த 10 கட்டளை இம்பார்ட்டன்ட், அது முக்கியம். அந்த ஓரேப் மலையில் அக்னி ஜுவாலையிலிருந்து கையால் தன் கரங்களால் வந்து கற்பலகைகளை எழுதி கொடுத்துருக்கிறார். அது வந்து அந்த 10 கட்டளை எழுதி கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைபிளில் தேவன் தம் சொந்த கரத்தால் எழுதினார்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, ஒரே ஒரு கருத்து மாத்திரம். இப்போ பொதுவாகவே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, கடவுளுக்கு வந்து ரூபம் கிடையாது, உருவம் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ இதே கருத்து தான் இப்போ நீங்க சொல்லும் போது அந்த வசனம் வந்து அவங்க சத்தத்தை கேட்டாங்க, ஆனா ரூபத்தை காணல. ரூபத்தை அவங்க பார்க்க முடியாதபடி தேவன் மறைத்து கொண்டு இருந்தாரே ஒழிய, ஆனா அவருக்கு ரூபம் இருந்தது.
மேகத்தோட மறைச்சிட்டாரு,
ஏன்னா ரூபம் இருந்ததுனால தான் விரலால் எழுதினார். இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா ஒரு பாயிண்ட், ரூபமே இல்லாதவருக்கு விரல் மட்டும் எப்படி இருக்கும்?
எழுதுறாரு,
அப்ப விரல் இருக்குதுன்னா அவருக்கு என்ன இருக்கு? ரூபம் இருக்கிறது.
இருக்குது.
அந்த ரூபத்தை மக்கள் காண முடியாது என்பதற்காக அதை தேவன் மறைத்து கொண்டு சத்தத்தை மட்டும் கேட்கும்படி செய்தார்.
அப்போ அந்த இடத்துல வந்து முன்னாடி நான் படிச்சு பார்க்க சொல்ல அவர் வானத்துல இருந்து மேகத்தை மறைத்து,
அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, எப்படி மறைச்சாலாம் நமக்கு தேவையில்லை.
ஆமா,
அவர் மக்கள் கண்கள் காணாதபடிக்கு தன்னை மறைத்துக் கொண்டிருந்தார், அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் வந்து உபாகமம் வந்து 9:10 படிங்க.
அப்பொழுது தேவனுடைய விரலினால் எழுதியிருந்த இரண்டு கற்பலகைகளை கர்த்தர் என்னிடத்தில் ஒப்புக்கொடுத்தார். சபை கூடியிருந்த நாளில் கர்த்தர் மலையிலே அக்கினியின் நடுவிலிருந்து உங்களுடனே பேசின வார்த்தைகளின்படியே அவைகளில் எழுதியிருந்தது.
அப்போ அந்த அவர் சொன்னது வந்து அந்த மலை அடிவாரத்துலேருந்து அக்னி ஜுவாலையிலிருந்து சொன்னதை வந்து மோசேக்கு எழுதி கொடுத்துட்டார், கற்பலகைகளை எழுதி கொடுத்துட்டார். அப்போ அவர் எழுதுனது உண்மைதான் சொல்லிட்டு இந்த பைபிளில் இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இயேசுவுக்கும் ரெண்டாவது வந்து ஏழாவது இதில் வந்து பகுதியில் வந்து இயேசுவுக்கும் அல்லது கிறிஸ்துவின் ஆவியானவருக்கும் பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகளுக்கும் இடையில இருந்த உறவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி வந்து கொடுத்துருக்குறாங்க. 1 பேதுரு 1:10-11. உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. தங்களிலுள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமையும் முன்னறிவித்த போது இந்த காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னதென்பதையும் ஆராய்ந்தார்கள். அப்போ இயேசு கிறிஸ்து வந்து அவருக்கு வர பாடுகளை வந்து முன்னறிவிப்பாக வந்து தீர்க்கதரிசிகள் வந்து பழைய ஏற்பாட்டிலே சொல்லியிருக்கிறாங்க. சங்கீதங்கள்லேயும் அவர் பாடுகளை சொல்லியிருக்கிறாங்க, ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறாரு, அப்போ எரேமியா எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஏன் அவருடைய இப்போ எப்படி சொல்கிறது, நாளைக்கு நான் என்ன ஆக போகிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன், நான் அட்வொகேட் ஆக போகிறேன், நான் கலெக்டர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அது நான் தான் சொல்கிறேன். ஆனால் ஆண்டவர் வந்து பாடுபட போகிறாரு, பூலோகத்தில் மனிதனாக அவதரிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முன்ன அறிவிக்கிறாங்க. எப்படி முன்ன அறிவிக்கிறாங்கன்னா, ஆவியானவர் அவங்களுக்கு வந்து வெளிப்படுத்துகிறார். இதை நீ மக்களுக்கு முன்னாடி சொல்லி நான் வரப்போகிறேன், மக்களுடைய ரட்சிப்பை வந்து மக்களுக்கு ரட்சிப்பு அடையிறதுக்காக நான் வரப்போகிறேன், அந்த அவங்களுக்கு கிருபையை கொடுக்கறதுக்காக நான் வரப்போகிறேன். அவங்களுக்கு முன்னாடியே சொன்னால் அவங்க ஆயத்தமாவாங்க ஆண்டவரை ஏற்றுக்கிறதுக்காக. அவங்களுடைய மனசுலேருந்து ஆண்டவரை பக்தி வைராக்கியத்தோடு நம்ம பின்பற்றணும். பழைய பழக்க வழக்கங்கள்லாம் அதாவது தவறான பாதையில் போயிட்டாங்க இஸ்ரவேல் ஜனங்க, அதெல்லாம் மாற்றணுன்றதுக்காக தான் இந்த தீர்க்கதரிசிகள் வந்து ஆண்டவருடைய ஆவியானவர்னா உடைய தூண்டுதலாக அவருடைய அந்த தீர்க்க தரிசனங்களை மக்களுக்கு உரைச்சாங்க. அப்போஸ்தலர் 10:14
10:43.
10:43.
சத்தமா வாசிங்க.
அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லோரும் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான்.
அப்போ அவரை விசுவாசிக்கிற அந்த காலத்துலேருந்தே சொல்லியிருக்கிறாங்க, அவரை விசுவாசிச்சா பாவ மன்னிப்பு உண்டு. பழைய ஏற்பாட்டில் கூட பாகால் சிலைகளை வணங்கினாங்க. அதெல்லாம் வந்து ஆண்டவர் வந்து மன்னிக்கிறாரு. மோசே வந்து கேட்குறாரு, விண்ணப்பம் பண்ணி கேட்குறாரு, அப்போ மன்னிக்கிறாரு. அப்போ அவர் விசுவாசித்து அவங்கள வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நிறைய பேர் ரட்சிப்பு அடைகிறாங்க. அதனால் புதிய ஏற்பாட்டிலேயே அவர் விசுவாசித்து அவருடைய நாமத்தை வந்து விசுவாசித்து இப்போ கண்டினியூட்டி பண்ணுறாங்க. அந்த விசுவாசத்தின் மூலிமா அவருடைய பாவ மன்னிப்பை நம்ம வந்து பெற்றுக்கொண்டு நம்ம வந்து புதுசாக மாறணுன்றது வந்து தீர்க்கதரிசிகள் வந்து அவரை குறித்து அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரை சாட்சி சொல்லியிருக்கிறாங்க.
அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா தீர்க்கதரிசிகளும் இயேசு கிறிஸ்துவை பற்றியே சாட்சி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதுதான் அதுல ஒரு முக்கியமான விஷயம். இந்த பாவ மன்னிப்பும் அதன் மூலமாக அவர் மூலமாக அருளப்படுகிற மன்னிப்பை பற்றி பேசியிருக்காங்க.
மன்னிப்பு.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பகுதியில 3 கேரக்டரை இங்க சொல்றாங்க. ஒரு பக்கம் தீர்க்கதரிசிகள், அந்த தீர்க்கதரிசிகள் எல்லாரும் இயேசுவை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் இயேசுவை பற்றி பேசுவதற்கு தீர்க்கதரிசிகளுக்கு சொன்னவர் யார் என்றால் பரிசுத்த ஆவியானவர்.
பரிசுத்த
ஏன்னா ஏற்கனவே வாசிச்சிருக்கிறோம், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம்
அந்த காலத்துல பரிசுத்த ஆவியானவர் தான் கொடுக்குறாரு,
பரிசுத்த ஆவினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். அப்ப 3 பேர் இங்க இருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. இந்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுவதற்கு தீர்க்கதரிசிகளை பயன்படுத்துறார்.
பயன்படுத்துறாரு.
அப்ப தீர்க்கதரிசிகளும் ஆவியானவரும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றாக இணைந்திருக்கிற ஒரு உறவு நிலையை இங்க பார்க்கணும். அதான் அந்த கேள்வியில பாத்தீங்கன்னா என்ன உறவு அப்படின்னா ஒரு ஒருமித்த உறவு இருக்கிறத நாம் இங்க பார்க்கிறோம்.
உறவு இருக்குது.
நன்றி.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
தீர்க்கதரிசி ஆகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் எப்படி கிடைச்சது அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். வெளிப்படுத்துதல் 1:1 இதுக்கான பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெளிப்படுத்துதல் 1:1,
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளைத் தம்முடைய ஊழியக்காரருக்குக் காண்பிக்கும் பொருட்டு.
Stop, stop.
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். இதில் என்ன புரியுது அப்படின்னா, தேவன் வந்து இயேசு கிறிஸ்துக்கு சொன்னதும், இயேசு கிறிஸ்து அவரோட தூதனை அனுப்பி யோவானுக்கு வெளிப்படுத்தினதும், யோவான் வந்து தேவ ஜனங்களுக்கு ஒப்புவித்தது தான் அது. ஸோ இப்படி தான் வந்து யோவான் வந்து வெளிப்படுத்தின விசேஷத்தை வந்து எழுதினாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தேவன் எவைகளை எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஏசாயா 46:10, அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் செய்வேன் என்று சொல்லி. இதில் வந்து என்ன புரியுது அப்படின்னா, அந்தத்தில் உள்ளவைகள், அதாவது ஆதி ஸ்டார்டிங்கில் நடந்தது, அதாவது பாஸ்ட் டென்ஸ், அதாவது கடந்த காலத்தில் நடந்ததும் எதிர்காலத்தில் நடக்கிறதும் மிக துல்லியமாக ஆண்டவர்னால அறிவிக்க முடியும் அப்படின்னு நமக்கு இதில் புரியுது. அந்த மாதிரி ஆண்டவரால் அறிவிக்க துல்லியமாக அவர் சொன்னது அப்படியே நடந்த ஒரு சில விஷயத்தை பற்றி நம்ம நிறைவேறின தீர்க்க தரிசனங்களை பற்றி சிலது பார்க்கலாம். உபாகமம் 28:25, அதில் வந்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யூதர்கள் வந்து பூமியில் உள்ள எல்லா தேசங்களிலும் வந்து போவாங்க, பரவுவாங்க அப்படின்னு அது நடந்திருக்கு இல்லையா. அதுக்கப்புறமா உபாகமம் 28:53, இதில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யூதர்கள் வந்து அவங்களோட சொந்த குழந்தைகளை சாப்பிடுவாங்க, அப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து 2 ராஜாக்கள் 6:26-30 இருக்கும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதில் நிறைவேறி இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா, சமாரியாவில் வந்து ஒரு கொடிய பஞ்சம் நிலவிட்டு இருந்துச்சு. அப்போ இஸ்ரவேலோட ராஜா வந்து நடந்து போயிட்டு இருக்கப்போ ஒரு ஸ்திரீயை பார்க்குறாரு. அந்த ஸ்திரீ வந்து ஆண்டவனே என்னை ரட்சியும் அப்படின்னு வந்து அந்த ராஜாவை பார்த்து சொல்கிறாரு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு போய் பார்க்குறப்போ அந்த ஸ்திரீ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஸ்திரீ வந்து இன்னொரு ஒரு ஸ்திரீ இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப பஞ்சம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு உன்னோட மகனை சாப்பிடலாம், நாளைக்கு என்னோட மகனை சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து இன்னைக்கு அவங்களோட அதாவது ஒரு வாசல்ல இருந்தாங்களா, அந்த ஸ்திரீயோட மகனை சாப்பிட்ருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த ஸ்திரீ கிட்ட உன்னோட மகனை சாப்பிடலாம் அப்படின்னு போய் கேட்குறப்போ அவங்க வந்து ஏமாத்திட்டாங்க போல இருக்கு. ஸோ ஆண்டவர் சொன்ன மாதிரி துல்லியமாக நடந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து மத்தேயு 24:2 இதில் வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவாலயம் வந்து முழுசா வந்து அழிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது கிபி 70ஆம் ஆண்டுல நிறைவேறுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோம தளபதி தீத்துனால வந்து எருசலேம் நகரமும் ஆலயமும் முழுசா வந்து அழிக்கப்பட்டுடுச்சு. அதுக்கப்புறமா லூக்கா 21:25 என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இதுலெல்லாம் அடையாளம் தோன்றும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா மத்தேயு 24:29 வந்து சூரியன் வந்து இருண்டு போயிடும், சந்திரன் வந்து ஒளி கொடுக்காது, நட்சத்திரங்கள் வானத்திலேருந்து கீழே விழும் அந்த மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து அதுக்கான ஆதாரம் எங்க, அதுக்கான ஆதாரம் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா ஹிஸ்டரியில வந்து நடந்திருக்கு. சூரியன் வந்து மே 19 1970ஆம் ஆண்டு வந்து இருண்டு போயிடுச்சு. அதே மாதிரி சந்திரனும் வந்து மே 19 1970ஆம் ஆண்டு வந்து சந்திரன் ஒளி கொடுக்கல. நவம்பர் 13 1883 வந்து நட்சத்திரங்கள் வானத்திலேருந்து விழுந்துச்சு. அப்போனா ஆண்டவர் சொன்ன மாதிரி மிக துல்லியமாக வந்து நடந்திருக்கு. இதுல இருந்து நமக்கு தெரியுது. அதுக்கப்புறமா கண்டினியூஷனாக வந்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவுக்கு எதிராக ஒரு பெரிய வல்லமை தேவனோட பிரமாணங்களை மாற்ற நினைக்கும், அதுவுமே இப்போ நடந்துட்டு தான் இருக்கு. அப்படின்னா நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அதெல்லாமே வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கப்புறமா வந்து
இதில் ஒரே ஒரு திருத்தமா, அந்த சூரியன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 1780ஆம் ஆண்டு நடைபெற்ற சம்பவம். இதில் நம்ம லெசனில் வந்து தவறுதலாக பிரிண்டிங் வந்து 1917 கொடுத்துட்டோம். 1780ஆம் ஆண்டு மே மாதம் நீங்கள் சொன்ன அந்த தேதியில் சூரியன் இருளடைந்ததும் சந்திரன் வந்து இருளாக்கப்பட்டது, ரெண்டு சம்பவம் அந்த ஒரே நாளில் நடந்ததுக்கான ஆதாரம் பதிவு செய்யும்.
1700
1780ஆம் ஆண்டு 1780.
1780.
ஆமாம், 1780. நன்றி.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, ஆண்டவர் சொன்னது எல்லாமே எதுவுமே மாறாம நடக்கும் அப்படின்னு புரியுது. இதுக்கப்புறமா நிறைவேற வேண்டிய ஒரு சில தீர்க்க தரிசனங்கள் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். தானியேல் 2:44. அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழுப்ப பண்ணுவார்.
ராஜா தானியேல்
அப்படின்னா தேவனோட ஆண்டவர் வந்து எப்பவுமே அழியாத ஒரு ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார் அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். இது இனிமே தான் நடக்க வேண்டி இருக்கு. நெக்ஸ்ட் தானியேல் 7:18.
ஆனாலும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்கள் ராஜரீகத்தை பெற்று என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றார். பரிசுத்தவான்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வாங்க, ராஜ்யத்தை பெறுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வெளிப்படுத்துதல் 6:14-17. இதுல வந்து ஆண்டவருடைய இரண்டாவது வருகை பத்தி நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவோடைய மகிமையை பார்த்து பூமியில இருக்க எல்லாருமே புலம்புவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து வெளிப்படுத்துதல் 13:16-18 வரைக்கும் ஒரு மிருகத்தின் முத்திரையை பற்றி வந்து சொல்லப்பட்டிருக்கு. மிருகத்தின் முத்திரை அப்படின்னு ஒன்று வரப்போது அதுக்கு எச்சரிக்கையாக நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பைபிளில் நம்ம எப்படி ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 2:13. ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்டபோது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இதுல வந்து மனுஷர் வசனமாக நம்ம வந்து பைபிளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. என்னதான் தீர்க்கதரிசிகள் எழுதியிருந்தாலுமே, மனுஷர்கள் எழுதியிருந்தாலுமே இது அவங்க கொடுத்தது கிடையாது. தேவன் வந்து அவங்களுக்கு சொன்னதுனால தேவன் நமக்கு ஒரு சில விஷயங்களை ஒப்புவிக்கணும், சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. அது அப்போ நம்ம வந்து பைபிளை தேவனோட வார்த்தைகளை தான் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இந்த தீர்க்கதரிசிகளுக்கு, அதாவது பைபிள் எழுதுறவங்களுக்கு வந்து எது வந்து தூண்டுகோலாக இருந்துச்சு, யார் வந்து அவங்களுக்கு வந்து வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து முதல்ல வந்து நாம் பார்த்தீங்கன்னா வந்து 2 பேதுரு 1:21 எடுத்துக்கலாம். 2 பேதுரு 1:21. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். இதிலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, தீர்க்க தரிசனம் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு மனுஷனால வந்து ஒரு மனுஷன் சித்தத்தினால வந்து உண்டாகவில்லை, தேவனோட மனுஷர்கள் வந்து பரிசுத்த ஆவியால் ஏவப்பட்டு வந்து தீர்க்க தரிசனத்தை வந்து எழுதுனாங்க. அதாவது பைபிளும் எழுதியிருக்காங்க, தீர்க்க தரிசனமும் எழுதியிருக்காங்க வந்து சொல்லியிருக்காங்க.